ஹாய் மக்களே, வணக்கம். இந்த ஒரு பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதையை பாருங்கள், எவ்வளோ ஒரு கரடு முரடான பாதையாக இருக்குது பாருங்கள். நான் உண்மையிலே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பாதையை நான் பார்த்ததே இல்லை பாருங்கள். நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த பாதையில் வந்தேன். நான் கீழே விழுகாமல் வந்ததே பெரிய விஷயமாகி போச்சு பாருங்கள். இந்த பாதை ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இந்த பாதை இப்படி தான் மக்களே இருக்குது. தாண்டவராயபுரம் உள்ள அக்கிச்செட்டிப்பாளையம் உள்ள குறுக்க ஒரு 3 கிலோமீட்டருங்க இங்கே பாதை அமைச்சிருக்காங்க. இந்த பாதை வந்து நரசிங்கபுரம் பஞ்சாயத்தில் போய் touch, main road, Salem main ரோட்டில் டச் ஆகுது. இதில் 3 கிலோமீட்டர் இப்படியே தான் மக்களே இருக்குது. இதில் இப்போ ஒரு லாரி போச்சு, கார் போச்சு, அப்படியே தலைகீழ சாயிற மாதிரி போயிட்டுருக்கு. இந்த ஊர் மக்களுக்கு இந்த பாதையினுடைய சிரமம் தெரியலையான்னு தெரியல. இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணுறாரு, கவுன்சிலர், வார்டு மெம்பர் என்ன பண்ணுறாங்க, ஏன் இந்த பாதையை இவ்வளோ நாள் இப்படியே வச்சிட்டு இருக்காங்க, இதுக்கு எதுவும் அலாட் பண்ணலையான்னு தெரியல. இப்போ தான் எலெக்ஷன் வரதுனால எல்லா ஏரியாவிலையும் பாதையெல்லாம் ரொம்ப சூப்பராக போட்டுட்ருக்காங்க. இங்கே ஏன் பாதை போடலைன்னு தெரியல பாருங்கள். ரொம்ப சிரமப்பட்டு நான் இந்த பாதையில் என்னால் வரவே முடியல. இந்த வீடியோக்காகவே இந்த பாதையில் இப்போ நான் வந்தேன். இந்த ரோடை காமிக்கணுன்றதுக்காக இந்த பாதையில் வந்தேன் நான். ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த ஊர் மக்களுக்கு இது சிரமம் எப்படி இருக்குன்றது தெரியல மக்களே. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, நான் துறையூர், அதாவது துறையூர் மெயின் ரோடு, ராசிபுரம் மெயின் ரோட்டில் பாலம் வேலை போயிட்டுருக்கு. ஸோ பாலம் வேலை போயிட்டுருக்கனால இந்த ரூட்டில் தான் பஸ் எல்லாம் போச்சு. அதனாலே ரோடு ரொம்ப தாறுமாறாக ஆகிப்போச்சு. இப்போ என்ன ரீசனுக்காக வந்து இந்த பாதையை இப்படியே வச்சிட்ருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து வெயிட்டிங்கே கிடையாது, உடனே அலாட் பண்ணணும். இந்த பாதையெல்லாம் உடனே அமைச்சு கொடுக்கணும் பஞ்சாயத்து. ஏன் இதை வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏன் அலாட் பண்ணாமல் இருக்காங்க பாதை அமைக்கின்றது எனக்கு தெரியல. பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த பாதை வந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் இப்படியே தான் மக்களே இருக்குது. ஒரு இடத்துல கூட ஒரு மாதிரி அப்படியே வண்டி சரிஞ்சு கீழே விழுற மாதிரி இருக்குது. ஒரு இடம் கூட தெளிவாக இல்லை. நான் ஸ்டாப் 3 கிலோமீட்டர் இப்படியே இருக்குது. ரொம்ப சிரமம் மக்களே, ரொம்ப சிரமம்.